ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் வந்து காட் இம்பார்ட்டன்ட் நியூஸில் தான். அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நம்ம பார்க்க போகிறது, அதாவது ஆன்மீக சிந்தனைகள் என்ற அந்த ஹெடிங்குக்குள்ளே நம்ம பார்க்க போகிறது வாழ்க்கை தத்துவங்கள் என்ற ஒரு ஹெடிங்கில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம சேனல் நம்ம three type of videos post பண்ணி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் பார்ட் டைம் ஜாப்ஸ், அதே நேரம் ஹெல்த் டிப்ஸ், அதே நேரம் காட் இம்பார்ட்டன்ட் நியூஸ் பற்றி நாங்கள் போஸ்ட் பண்ணி கொண்டிருக்கோம். அதில் மறக்காமல் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதில் நாங்கள் எந்த டைப் ஆஃப் வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் அது கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து அதாவது மனிதனின் பிறப்பு பற்றிய ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு தெரியும், மனிதன் வந்து மறுபிறப்பு என்று ஒன்று, அதாவது நம்ம இப்போ பிறக்கிறோம் திரும்ப இதே மண்ணில் பூமியில் நம்ம திரும்ப அவதரிக்கிறோம் ஒரு குழந்தையான்னு சொன்னால் அதுக்கு இப்போ நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. அதாவது நம்ம செஞ்ச கர்ம வினைகள் பாவங்களின் அடிப்படையில் தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் பிறந்து கொண்டிருக்கிறோம், சரணாகதி அடைகிறோம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பட் உங்களுக்கு தெரியும், நான் நம்ம இந்த சேனலில் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸுக்கு எல்லாம் சொல்கிற விஷயம், அதாவது உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாத சில விஷயங்களை பற்றி தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். எனவே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே நேரம் பார்த்து முடிச்சதும் மறக்காமல் ஒரு குட்டியாக ஒரு லைக் கொண்டு போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே நேரம் இந்த வீடியோஸை ஷேரும் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கொஞ்சம் ஒரு அமைதியான ஒரு இடத்துல இருந்து கேட்கலாம், கேட்டு பாருங்கள். ஓகேவா? அதாவது நம்மளோட பிறப்பு ஒரு தொடர்கதை. அதாவது நம்மளோட பிறப்பு என்னென்ன காரணத்துக்காக நாங்கள் பிறக்கிறோம், என்னென்ன வழியில் நம்ம பிறந்து எப்படி நம்ம சரணாகதி அடையலாம் என்று சொல்லி எல்லா விதமான முழு விளக்கங்களையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எனவே மறக்காமல் வீடியோவை அதுவும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அதாவது இப்போ நம்மளோட பிறப்பு வந்து ஒரு தொடர்கதை என்று குறிப்பிட்றாங்க. அதாவது எப்படின்னு சொன்னால், இப்போ இந்த பூலோகத்தில் ஒரு பிறவியை எடுக்கிற நம்ம இறைவனுக்கும் ஆத்மாவிற்கும் பெரிய சொற்போரே ஒன்று நடக்குமாம். அதாவது நம்ம இந்த பூமியில் பிறக்கிறதுக்கு முதல் நமக்கும் இறைவனுக்கும் ஒரு பெரிய சொற்போர் ஒன்று நடக்குமா. அதாவது இந்த கலியுகத்தில் நான் பிறக்க மாட்டேன் என்று இறைவனிடம் ஆத்மா அடம் பிடிக்குமா.
சரியா? உங்களுக்கு இந்த கதையை கேட்கணும் ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்கும், அதனால் மிஸ் பண்ணாமல் கேளுங்க, ஓகேவா? இப்போ இந்த கலியுகம், அதாவது இந்த பூமியில் நான் பிறக்க மாட்டேன் என்று சொல்லி நம்மளோட ஆன்மா வந்து இறைவன்கிட்ட சண்டை பிடிக்குமா? அப்போ அதுக்கு கடவுள் கூறுவாராம், நீ பிறக்கும் பொழுது நீ இரண்டு வழிகளில் வாழ உனக்கு நான் ஒரு வாய்ப்பு ஒன்று தருவேன் என்று சொல்லி கூறுறாராம். அதாவது நான் உனக்கு ரெண்டு வழி ரெண்டு வாய்ப்பு தருவேன் இந்த பூலோகத்தை வாழ்கிறதுக்கு, அதை கொண்டு நீ உனது இஷ்டம் போல வாழ்ந்து கொள்ளும். ஆனால் ஒன்று என்னை வந்து அடையலாம். அந்த ரெண்டு வாய்ப்பில் நீ ஒரு வழியில் வாழ்ந்தால் நீ அந்த ஒரு வழியில் என்ன வந்து அடையலாம். அப்படி சம்டைம் நீ அந்த ஒரு வழியில் வாழலைன்னு சொன்னால் நீ திரும்பியுமே மானிடனா தான் பிறப்பாய் என்று சொல்லி சொல்லுவேறான் கடவுள். அதாவது எப்படி என்று சொன்னால் பார்க்கலாம். இப்போ ஒன்று வந்து என்னை வந்து அடைகிறதுக்கு ஒரு வழி, ரெண்டு வந்து உன்னோட மனசு போல வாழ்ந்து திரும்பவும் நீ இந்த பூலோகத்தில் பிறக்கலாம். இரண்டும் உண்ட கையில் தான் இருக்குது. உண்ட வாழ்க்கையில் எந்த விதத்திலும் நான் தலையிட மாட்டேன், நீ என்னை அழைத்தால் ஒழிய இங்குதான் சரணாகதி வெளிப்படுகின்றதாவது. கடவுளே என்னை அழைத்து கொண்டு சென்று விடு என்று சில பேர் கூறுவாங்க இல்லையா, என்னால் இந்த பூலோகத்தில் வாழ முடியவில்லை, என்ன உன்னட்டையே கூட்டிகிட்டு போ என்று சொல்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும் தானே. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வார சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அதாவது நான் உனக்காக வருவேனோ தவிர மற்றும்படி நான் உண்ட வாழ்க்கையில் எந்த விதத்திலையும் தலையிட மாட்டேன் என்று சொல்லி கடவுளுக்கு ஒரு நேரம். அடுத்த விஷயம் என்னடான்னு சொன்னால், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஜீவனுக்குரிய, இப்போ கடவுள் சொல்கிறாரு, ஒரு ஜீவனுக்குரிய ஜீவ ஸ்வாந் சுவாதந்திரியத்தை, அதாவது ஒரு உயிர் பிறக்கிறதுக்குரிய அனைத்து விதமான அம்சங்களையுமே நான் உனக்கு தந்து அனுப்புகிறேன், நீ நிம்மதியாக போய் இந்த பூலோகத்தில் பிற என்று இறைவன் கூறி அனுப்புகிறாங்க. இறைவன் கொடுத்த இந்த விளக்கங்களும் உண்மைகளும் ஒரு ஆத்மா கர்ப்பத்தில் சிசுவாக வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஏழாவது மாதம் வரை ஞாபகத்தில் இருக்கு. அதாவது இப்போ ஒரு கரு உருவாகி கர்ப்பத்தில் இருக்கும்போது ஏழு மாதம் வரைக்கும் அந்த சிசுக்கு கடவுள் சொன்ன இந்த இவ்வளவு விஷயங்களும் தன்னை ஞாபகத்தில் இருக்குமா. அந்த ஏழாவது மாதத்துக்கு பிறகு சிசுவுக்கு அந்த ஏழாவது மாதம் அந்த டைமில் வந்து அந்த சிசு என்ன செய்யுமா, கடவுளை கூப்பிடுமா, கடவுளே என்னை இனிமேல் பிறக்க வைக்காதே, எனக்கு எந்த மனித பிறவி வேண்டாம் என்று கெஞ்சுமாம் அந்த ஆத்மா. அப்பொழுது அதாவது ஷடம் என்னும் வாயு இறைவனை அழைக்கும் ஏழாவது மாத சிசுக்களை மூடி அவைகளை சுற்றி ஒரு கவசத்தை உருவாக்குமா. அதாவது ஷடம் என்ற ஒரு வாயு வந்து இறைவனை அந்த அழைக்கிற அந்த சிசு ஏழாவது மாசத்துல இறைவனை அழைக்கும் தானே, அந்த அழைக்கிற அந்த ஏழாவது மாச சிசுக்களை மூடி அவைகளை சுற்றி ஒரு கவசத்தை உருவாக்குமா. அந்த கவசத்திற்கு சென்ற பிறவியின் ஞானம் ஞாபகங்கள் எல்லாவற்றையும் மறக்க வைக்கிற ஒரு சக்தி இருக்குமா. என்னத்துக்கு? அந்த ஷடம் என்ற அந்த கவசத்திற்கு. இதால தான் இப்போ நம்ம குழந்தையாக பிறந்து இந்த பூலோகத்தில் ஒரு பிறவி எடுத்து கலிகாலத்தில் வர தாக்கங்கள் விகாரங்களுக்கு எல்லாத்துக்கும் பாதிப்புக்குள்ளாகி எல்லா பாவங்களையும் நம்ம செஞ்சு திரும்ப திரும்ப நம்ம ஒரு பிறவிக்கு வித்துட்டு இந்த பூலோகத்தில் நம்ம பிறந்து கொண்டே இருக்கிறோம் என்று குறிப்பிடு. அதாவது நமக்கு கடவுளோட நம்ம பேசினது, கடவுள் நமக்கு சொன்னது எல்லாத்தையும் நம்ம மறந்துடுவோம். எதுவுமே நமக்கு ஞாபகம் இருக்காது. இந்த ஏழாவது மாதம் வரைக்கும் அந்த கர்ப்பத்தில் நம்ம இருக்கும்போது நமக்கு ஞாபகம் இருக்குமோ தவிர, அந்த நேரம் அந்த ஷடம் என்ற அந்த ஒரு வாயு நம்மளை சுற்றி வளைக்கிறதால, ஒரு கவசத்தை உருவாக்குறதால நம்மளோட ஞாபக சக்தி, ஞானம் எல்லாமே மழுங்கடிக்க போயிடும். பிறந்து வரக்கூடிய ஒரு புது உயிரை நமக்கு எதுவுமே நமக்கு ஞாபகம் இருக்க போகிறது கிடையாது. இதால் தான் நம்ம திரும்ப திரும்ப பாவங்களை செஞ்சு திரும்ப திரும்ப நம்ம பிறக்கிறதுக்கு நேரிடுதுன்னு குறிப்பிட்றாங்க. மற்றும் நம்ம இந்த வைஷ்ணவ கோயில்களில் பார்த்தோம்னு சொன்னால் பெருமாள் திருவடிகளை கொண்ட சடாரி என்னும் பாதத்தை நம் தலையில் வைப்பாங்க. இப்போ நீங்கள் பெரும்பாலும் விஷ்ணு கோயில்களில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்மட நம்ம கர்ப்பத்தில் இருந்தாலும் ஒரு பிறப்பை எடுத்து நம்ம இருக்கிற போதும் எனக்கு உன் நினைவாகவே இருக்க வேண்டும். மறதியை கொடுக்காமல் இந்த ஷடமென்ற வாயுட்டு எனக்காக போராடி உன்னுடைய ஞாபகம் எப்பொழுதும் எனக்கு இருக்கும்படி அருள்வாயாக என்று வேண்டிக் கொள்வது தானா இந்த சடாரியை நம்ம தலையில் வைக்கிறதுக்குரிய தாம்பத்தியமா. அதாவது இப்போ அந்த சடாரி, அந்த சடாயுன்ற வாயு வந்து நம்மளை இந்த ஒரு கவசத்தால் மூடுற வடிவாக தான் நமக்கு எல்லாமே மறந்து போகுது இல்லையா? அப்படி நம்ம மறக்காமல் இருக்கணுமென்று தான் இந்த பெருமாள் கோவில்களில் அந்த சடாரியை தூக்கி நம்மளோட தலையில் வைக்கிறாங்க. வைக்கிறதால நம்ம இறைவன்கிட்ட கேட்குறதா ஒரு ஐதீகம். அதாவது இந்த வா சடாரி என்ற இந்த வாயு எங்களுக்காக போராடி உண்ட ஞாபகத்தோடு நாங்கள் எப்போவுமே இருக்கணும், உன்னை நாங்கள் மறக்கக்கூடாது. அது நான் பிறந்த இந்த பூலோகத்தில் இருந்தாலும் சரி, மறுபிற அதாவது கர்ப்பத்தில் நான் இருந்தாலும் சரி என்று சொல்லி கேட்குமா. இப்போ நீங்கள் நினைக்கலாம் இந்த கடவுள் எவ்வளோ பெரிய கொடியவர் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது மிகப்பெரிய தவறு. ஏன்னு சொன்னால், இப்போ ஒரு குழந்தை பிறந்து வாழக்கூடிய இப்போ இரண்டு வாய்ப்புகளை அந்த கடவுள் நமக்கு தாராரு இல்லையா? அப்போ நம்ம முன்னுக்கே பார்த்தோம். இப்போ நம்ம பிறக்கிற டைமுக்கு வந்து கடவுள் நமக்கு ரெண்டு விஷயத்தை சொல்லி அனுப்புகிறாரு. ஒன்று தான் அந்த ஆத்மா, மற்றது மனசு. ஆத்மா மனசு சிம்பிள், புரியுமென்று நினைக்கிறேன். ஓகேவா? அதாவது நம்ம ஆத்மாவை ஆதாரமாக கொண்டு வாழ்ந்தோம்டா இறைவனை சென்றடையலாம். இதுவே நம்மளோட மனசை ஆதாரமாக கொண்டு வாழ்ந்தோம்டா பாவங்களை செஞ்சு மறுபடியும் மறுபடியும் இந்த பூலோகத்தில் பிறக்கலாம். ஏன் அப்படி? ஆத்மான்னு சொன்னால் ஆத்ம ஞானம் பெறுற ஒரு உயிராக நம்ம இருப்போம். அதே நேரம் மனசுட மனசு எல்லாத்துக்குமே ஏங்கும். எனக்கு அது வேணும், இது வேணும், இந்த ஆசை அந்த ஆசை, அப்படி இப்படி இப்படி எல்லாமே ஆசைப்படுவோம். நம்ம நம்மளோட ஆசைக்கு ஒரு எல்லையே கிடையாது. அதுதாங்க மனசு. அப்படி நம்ம இருக்கிறோன்னு சொன்னால் நமக்கு பிறவி கன்ஃபார்ம், கண்டிப்பாக நம்ம இறைவனை சரணாகதி அடையவே முடியாது. புரியுதாங்க?
இப்போ முடிவு யார் கையில் இருக்குது? நம்ம எப்படி வாழ போகிறோம் என்ற முடிவு நம்மளோட கையில் தான் இருக்குது. விளங்கிச்சா உங்களுக்கு? பாவத்தை செஞ்சோம்னா நம்ம இந்த பூலோகத்தில் திரும்ப திரும்ப பிறக்க போகிறோம். இதே நம்ம ஆத்மாவை நம்பி வாழ்ந்தோம்னா இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடைய போகிறோம். இதுதாங்க லைஃப். இப்போ முடிவு நம்மட கையில். இப்போ ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு ஜீவனும் இந்த ஸ்வாதந்திரியம் என்ற இந்த ஜீவனுக்கு உண்டான இந்த சுதந்திரத்தை நமக்கு கடவுள் கொடுத்தாங்க அனுப்புகிறாங்க. அதாவது இறைவனுக்கும் நமக்கும் உண்டான பாலம் மனசு, நமக்கும் இந்த பூலோகத்துக்கும் இருக்கிற பாலம். புரியுதா? அப்போ நம்ம இந்த ரெண்டையுமே புரிஞ்சு வாழ்ந்தோம்னு சொன்னால் நம்ம இந்த வாழ்கிற காலத்திலேயே நம்ம புண்ணியங்களை செய்து பாவங்களை செய்யாமல் நம்ம மறுபிறவி எடுக்காமல் நம்ம இறைவனை போய் சரணாகதி அடைஞ்சிடலாம். இந்த பூலோகத்தில் இடம்பெற துன்பங்கள், அனர்த்தங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எதையுமே நம்ம எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் வராதுங்க. இப்போ எல்லாம் வாழ்கிறது நம்மட கையில் தான் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலாக இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இறைவன் அந்தர்யாமியாக இருந்து கொண்டிருக்கின்றார். அந்தர்யாமின்னா உங்களுக்கு தெரியும், நம்மட உடலில் இருக்கிற என்ற ஒரு விஷயம், அதாவது மறைமுகம், மறைந்து கொண்டிருக்கிற அந்தர்யாமி. இப்போ இந்து மதம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கட்டாயம், அதான் அந்தர்யாமியம்ன்றது. அப்போ அப்படி அந்த கடவுள் எப் நம்மளுக்குள்ள இருந்து கொண்டே தான் இருக்கார். அதாவது இதயத்தில் வலது பாகத்தில் ஒரு நெல்லின் நுனியை நூறு பகுதிகளாக பிரித்தால், ஒரு நெல்லை நம்ம நூறாக பிரித்தோம்னு சொன்னால் அதில் ஒரு சிறு பகுதி மிஞ்சும் தானே, அந்த அளவில் தான் கடவுள் நம்மளோட இருந்து கொண்டிருக்காங்க. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு சிறிய ஒரு பகுதியாக இருக்கும்னு சொல்லி. அப்போ இறைவன் இந்த ஐந்து அவதாரங்களிலேயும் இந்த அந்தர்யாமி அவதாரமும் ஒன்று. இறைவன் ஐந்து அவதாரங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் முன்னுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். அப்போ அதே மாதிரி இந்த அந்தர்யாமி அவதாரம் அதில் ஒன்று. இப்போ நம்ம எல்லாரும் இறைவன் நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருப்பதை அனுபவித்திருக்கலாம். நம்ம சில நேரம் ஒரு தப்பான ஒரு வழியில் செல்லும்போது ஒரு காரியத்தை செய்யக்குள்ள நமக்குள்ள இருந்து ஒரு குரல் சுட்டி காட்டும், இது நீ செய்கிறது தவறு, இப்படி செய்யாத என்று சொல்லி நமக்கு சொல்லும். ஒரு நம்ம ஒரு மனசாட்சி இப்போ நமக்கு சொல்லுது, இது போகிறது சரியா தவறான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி. அந்த குரலுக்கு சொந்தக்காரன் தான்ங்க இறைவன். புரியுதா? அப்போ இறைவன் ஒவ்வொரு பிறவியிலையும் நம்மளோட தான் இருந்து கொண்டிருக்காங்க. அதால் மனிதனுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் என்பது எந்த நொடியிலையும் வரலாம். ஏதாவது ஒரு பிறவியில் இவன் திருந்தி ஆத்மாவை ஆதாரமாக கொண்டு வாழ ஆரம்பித்து இறைவனை அழைத்தால் அந்த நொடியை இவனை ஆட்கொண்டு வழிநடத்தி தன்னுடன் அழைத்து கொள்ளத்தான் இறைவன் நம்மளோட இருந்து கொண்டு இருக்காரு என்று குறிப்பிடுறாங்க. விளங்குதா? இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் கடவுள் நம்மளோடைய இருக்கிறதாக குறிப்பிடுறாங்க. சரியாங்க? அடுத்தது, இது என்னத்துக்காகன்னு தெரியுமா? அதாவது என்னத்துக்காக கடவுள் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொன்னால், நம்ம அனைவருமே இறைவனின் சொத்து, நம்மளை கைவிட்டக்கூடாதுன்ற நோக்கத்துக்காகத்தான் கடவுள் நம்ம கூடவே எப்போதுமே இருந்து கொண்டிருக்காங்க. நமக்குள்ள கடவுள் இரு, ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளேயும் ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும், அது மிருகமாக கூட இருக்கட்டும் மனிதனாக கூட இருக்கட்டும், எந்த ஒரு ஜீவனுக்குள்ளேயும் கடவுள் இருந்து கொண்டு தான் இருக்காங்க. இப்போ நான் சொல்கிற அந்த பிறப்புக்கு அனைத்து வந்து மனிதனுக்கு மட்டும்தான் என்றது கிடையாதுங்க, எல்லா உயிரினங்களுக்கும் இது பொருந்தும். புரியுதா? அடுத்தது வந்து இப்போ இந்த இறைவன் அவன் சொத்தை அடைய என்னென்ன வழிகள் இருக்கின்றதோ அத்தனையும் கையாண்டு நம்மளை அடைய முயற்சிக்கின்றான். இதான் உண்மையான விளக்கம். அதாவது நம்ம ஒவ்வொரு பிறவியிலும் இறைவனையும் ஏமாற்றி நம்மளையும் ஏமாற்றி திரும்பவும் நமக்கு ஞானம் வருவதற்கு அறுபது வருடம் ஆகிறது. புரியுது? அதாவது இப்போ நம்ம செய்கிற பிழைகள் எல்லாம் சுட்டி காட்டி நம்ம பிழை செய்யாமல் நம்மளை திருத்தி அமைக்கிறதுக்கு தான் கடவுள் இருக்காங்க. அதையும் மீறி நம்ம செய்யக்குள்ள கடவுளால் எதுவுமே செய்ய முடியலை. இதால தான் நம்ம இறைவனையும் ஏமாற்றுறோம். இறைவன் நம்மளை நம்பிக்கொண்டு தான் நம்மளோட இருக்காங்க. எப்பயாவது இவன் திருந்திடுவான், நம்மளை அழைப்பான், அழைச்சா நம்ம இவனை கூட்டிட்டு நம்மளுடைய போயிடலாம் என்ற ஒரு நம்பிக்கை தான் கடவுள் நம்மளோட இருக்கிறார். இப்படி இருக்கிற அந்த நம்பிக்கையை நம்ம தப்பு செஞ்சு திரும்ப திரும்ப அதே ஏமாற்றங்கள், திரும்ப திரும்ப அதே ஒரு தவறு செய்கிறதால நம்ம அந்த கடவுளையும் ஏமாற்றி நமக்கும் நம்மளை நம்மளை ஏமாற்றி கொள்கிறோம். இதெல்லாம் பிழை, நம்ம செய்கிறதெல்லாம் தப்பு, நம்ம இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கோம்னு சொல்லி நமக்கு அந்த ஒரு ஞானம் ஒன்று வரும் இல்லையா? சொல்லுவாங்க ஒரு ஞானம் வந்துட்டு இருப்பேன்னு சொல்லி. அந்த ஞானம் நமக்கு வாரத்துக்கு நம்ம கருவிலிருந்து பிறந்து ஒரு அறுபது வருஷம் ஆகும். நம்ம ஒரு அறுபது அறுபது வயசு வரைக்கும் நம்ம உயிரோடு இருப்போமாங்க? அதுக்குள்ளேயே நம்ம செத்து போயிடுவோம். அப்போ நமக்கு ஞானம் வராமலும் நம்ம இறந்து போயிடுவோம். இப்போ நம்ம என்ன செய்வோம்? இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த ஆக்சிடென்ட் படுறதோ, இந்த சில பேர் அகால மரணங்கள் அடைகிறது, இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் ஞானம் வராமல் சாகுறவங்க தானே. இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மறுபிறப்பு இருக்கும். இவங்க இறைவனை போய் சென்றடவே முடியாது. சொல்லுவாங்க, இந்த ஆத்மாக்கெல்லாம் இடையிலே உலாவி கொண்டிருக்குமா, சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போகாதான், கடவுள்கிட்டையும் போய் சென்றடையாதான். ஏன்னா அந்த ஆத்மாவோட ஒரு அந்த அதாவது விதி, விதின்றது வந்து அதான். அதாவது நம்மளோட நேரம் முடிஞ்சாதான் நம்ம போகிறோம். ஆனாலும் அந்த ஒரு ஞானத்தை அடையாமல் நம்மளோட ஆத்மா போகிற வடிவா அந்த ஆத்மா வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு ஆத்மா. அதாவது நம்மளோட ஆத்மா மறுபடியும் பிறக்கக்கூடிய ஒரு ஆத்மா. கண்டிப்பாக சொல்லாங்க, அப்படியான சாவுகள் அப்படியான மரணங்கள் மறுபடியும் இந்த மண்ணில் வந்து பிறப்பாங்க. புரியுதாங்க? இதுதான் ஒரு தொடர்கதை. அதாவது நமக்கு ஞானம் வர்றதுக்கு அறுபது வயசு ஆயிரும். பிறகு நம்ம இறந்து போயிடுவோம். அதுக்கு பிறகு திரும்ப ஒரு மறுபிறப்பு எடுப்போம். திரும்ப நமக்கு வாரத்துக்கு அறுபது வயசு ஆயிரும். இது ஒரு தொடர்கதை. இப்போ நம்மளோட பிறப்பு ஒரு தொடர்கதை. இது இருக்கும் வரைக்கும் மனிதனின் பிறப்புக்கு அழிவே கிடையாது. சடாரி story line, success star line. ஓகேங்க ஓகேங்க. இப்போ நான் இந்த சொன்ன இப்போ சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியாட்டி திரும்ப திரும்ப இருக்கா கேளுங்க, உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அதையும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள்.
இனிமேலாவது பாவங்கள் செய்யாமல் நம்ம நல்லதே நினச்சி வாழுவோம். ஓகேங்க. Okay, thank you, bye bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னொரு வீடியோவில் நான் இன்னொரு ஆத்மீக சிந்தனைகள், இன்னொரு வாழ்க்கை தத்துவங்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தி.